சரோஜா, சரோஜா, மாப்பிள்ள.
வானே, இன்னைக்குதான் உனக்கு என் வீட்டு பக்கம் வரக்கு வழி தெரிஞ்சிச்சாக்கும்.
ஏமா இப்படி பேசுறா? உன் மைனி பத்தி தான் உனக்கு தெரியுமே. மச்சான் வாங்க மச்சான், நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மச்சான். வாங்க உள்ள வாங்க, உட்காந்துட்டே பேசுவோம். ஆ இருக்கட்டும் மாப்பிள்ள. சரோஜா இந்தாம்மா.
இதெல்லாம் எதுக்குண்ணே?
இருக்கட்டும்மா, என் தங்கச்சிக்கு நான் வாங்கிட்டு வரக்கூடாதா? வாங்கிக்க.
சரிண்ணே, நீ உட்காரு, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம்மா, வாங்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன்.
என்ன விஷயம்ண்ணே?
நம்ம அணுக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சுமா. அம்மா சொன்னாவ்ளா?
ஆ அம்மா சொன்னானே, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கதாக சொன்னான்.
ஆமாமா, மாப்பிள்ளை பார்த்தாச்சு, உள்ளூர் மாப்பிள்ளை தான். நிச்சயத்துக்கு நாளும் குறிச்சாச்சுமா. வர வெள்ளிக்கிழமை நிச்சயம். எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்கம்மா.
ஏனே நீ குடும்பத்தோட வந்துருங்கங்க. ஆனா மைனி எங்க ஒட்ட வேண்டாம் உரம் வேண்டாங்க. அவ நேத்து கூட என் மகன் உன் மகட்ட பேசிட்டான காலேஜ்ல, அதை பார்த்துட்டு வந்து என்கிட்ட சண்டை போட்டுட்டு போறவனே.
அப்படியா?
ஆமாண்ணே, வீட்டுல வந்து சண்டை போட்டு போறவன். அதுவும் வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூப்பிடியே வராம தெருல நின்னு சண்டை போடியாவ. அக்கம் பக்கத்துல பாக்குறவி என்ன நினைப்பாவ, அவியல என்ன நினைப்பாவ, எங்களை என்ன நினைப்பாவ? நாளைக்கு என் மகனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தானே போறேன். இந்த மாதிரி பேசியாச்சுன்னா பக்கத்து வீட்டு ஜனங்க பொண்ணு வீட்டுக்காரர் வரும்போது என்னத்த சொல்லுவாவ? இந்த பையன் அந்த பிள்ளைய காதலிச்சிருப்பான் போல, சண்டை போட்டாவன்லாம் சொல்லுவாவ. என் மகனுக்கு தானே நீ கெட்ட பேர் வரும். நீ உன் மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, பணம் இருக்கு, எப்படினாலும் சமாளிச்சிருவிய. ஆனா நாங்க அப்படியா நே? நாங்க கஷ்டப்பட்டவிய. அதனால சின்ன பிரச்சனை வந்தா கூட அது பெருசாதான் தெரியும் நே.
சரிம்மா சரோஜா, கோவப்படாத. எனக்கு அவ வந்த விஷயமே தெரியாது. என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லதான் செஞ்சா. நான் அதுக்கு காலேஜ்ல ஒன்னா படிக்கிறவ அப்படிதான் பேசுவாவேன்னு சொன்னேன். அதே மீறி உன்கிட்ட வந்து சத்தம் போட்டிருக்காமா. எனக்கு இந்த விஷயமே தெரியாது. நான் அவகிட்ட சொல்லி வைக்க, இந்த மாதிரிலாம் இனி வந்து பேச மாட்டா.
அதான் பேசிட்டு போயிட்டாவ்லனே. பேசின வார்த்தையை அள்ளவா முடியும்? உன்னால என்ன செய்ய முடியும்? அவங்க வந்து நான் பேசினால தப்புன்னு கேட்கவா போறவ? நீ என்னடான்னா நிச்சயத்துக்கு வாணி கூப்பிடக்கு வந்திருக்கா. நாங்க அங்க வந்தாச்சுன்னா வாங்கன்னு கூட சொல்ல மாட்டாவ. எனக்கு என் புருஷனுக்கு அங்க என்ன மரியாதை கிடைக்கும்?
சரோஜா, அதான் அண்ணே நான் வந்து கூப்பிடுறேன் இல்லம்மா. நான் அங்கதானே இருக்க போறேன், வாமா. உங்க எல்லாரையும் நான் வாங்கன்னு கூப்பிட்டா பத்தாதா? மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, தங்கச்சி கிட்ட சொல்லுங்க. அங்க எனக்கு எத்தனை பேர் வந்தாலும் நீங்க வந்த மாதிரி இருக்குமா? எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி சரோஜா மட்டும்தான். அவ வரலனா யாருமே வராத மாதிரி இருக்கும் மாப்பிள்ள. நீங்க என் தங்கச்சி ரெண்டு பிள்ளைகளு எல்லாரும் வரணும். ஆ சரி மச்சான், வாரோம்.
என்னை நீ கூப்பிட்டதுக்காக நான் வருவேன். ஆனா எங்களை பார்த்தா மைனிக்கு கோவம் வரும் அண்ணே. வாங்கன்னு சொல்ல மாட்டாவ, ஏசதான் ஜீவாவண்ணே.
அதான் நான் இருக்கேன்லம்மா, அவ எதுவும் சொல்ல மாட்டா, நான் பாத்துக்கிறேன். எனக்காக எல்லாரும் வாங்க.
தங்கச்சியை பார்க்க வருவா வருவான்னு நினைச்சிட்டே
கரெக்டா வந்துட்டா. சரோஜா பாத்தி, உங்க அண்ணன் வந்துட்டான் உன்னைய தேடி.
எம்மா, அண்ணே நிச்சயத்துக்கு கூட வந்திருக்கான்.
ஐயா மாணிக்க, இப்ப இந்த நிச்சயம் அவசியமா? எனக்கு அந்த மாப்பிள்ளை பையனையும் பிடிக்கல, அந்த குடும்பத்தையும் பிடிக்கல. அங்கவே உன் பொண்டாட்டி கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காளே, எதுக்கு?
ஏம்மா, அந்த மாப்பிள்ளைய எனக்கும் தாம்மா பிடிக்கல, அந்த குடும்பத்தையும் பிடிக்கல. ராணி சொன்னா கேட்க மாட்டேங்கால.
உன் பொண்டாட்டி எதுக்கு மாணிக்க இப்படி இருக்கா?
ஏம்மா, என் பிள்ளை இந்த ஊர்லயே இருக்க கூடாதா, வெளிநாட்டுக்கு போயிடணுமா? அதுக்கு ஆசைப்பட்டுட்டு தான் இந்த பயலு கட்டி கொடுக்காமா. சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்க.
ஏய்யா மாணிக்கம், அந்த ராசாத்தி ஒரு சரியான ஆளு.
எம்மா, யாரம்மா சொல்லியா? நம்ம ஊர்ல இருக்கவள இந்த ராசாத்திய கவியா சொல்லியா?
ஆமாம்மா, அவ மவனுக்கு தான் கட்டி கொடுக்கா.
ஏன் அவியலுக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை கிடைக்கலையாக்கும்?
அதான் எனக்கும் தெரியலம்மா, எப்படிதான் அங்க போய் விழுந்தாவனோ தெரியல. நான் சொன்னாலும் ராணி கேட்க மாட்டேங்க. எனக்கு பிடிக்கல, என் மவனுக்கும் பிடிக்கல.
ஏம்மா, மைனி அப்படிதான். நம்மளுக்கு யாரை பிடிக்கலையோ அவியலுக்கு அவியலை தான் பிடிக்கும். ஏனே, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா கூட அந்த வீட்டுக்கு நான் கட்டி கொடுக்க மாட்டேன். மைனி எதுக்குன்னு இப்படி இருக்காவ?
அதாம்மா எனக்கும் தெரியல. எனக்கும் பிடிக்கல, என் மகளுக்கும் பிடிக்கல, ஏன் அம்மைக்கும் பிடிக்கலன்னு சொல்லியாச்சு. சொன்னாலும் ராணி கேட்க மாட்டேங்கம்மா. நிச்சயத்துக்கு ஏற்பாடு பண்ணியா, என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலம்மா. அதாவ இஷ்டப்படி விட்டுட்டேன். இந்த நிச்சயத்துக்கு கூட யாரையும் கூட வேண்டாம் நினைச்சேன். ஆனா என்ன செய்ய, ஒன்னும் செய்ய முடியல. அதனாலதான் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்கேம்மா.
ஏனே, நீ இப்படிலாம் சொல்லக்கூடாதுனே. ஏதாவது பண்ணி நிறுத்திருக்கலாம்லானே.
அவ எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டே இருக்காமா. நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்க. சரி என்னமோ பண்ணிட்டு போனா அவன் இஷ்டம்னு விட்டுட்டேன்.
நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா என்னன்னே பண்ணுவா? நீ தானே கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதுக்கு தானே சொல்றேன்.
சரோஜா கல்யாணம் முடிச்ச உடனே மாப்பிள்ளை பிள்ளைய கூட்டிட்டு வெளிநாட்டுக்கு போயிருவாராம். அதனால ராசாத்தியால எந்த பிரச்சனையும் வராதுமா.
என்னது, வெளிநாட்டு கூட்டு போயிருவாரா? அதுக்கு பிறகு நீ எப்படின்னு அவளை பார்க்க முடியும்?
போய் போய் தாம்மா பார்க்க வேண்டியிருக்கும். அதுக்காக தானே பிள்ளைய அங்க கட்டியே கொடுக்கா.
என்னமோனே, ஆனா எனக்கு ஏதோ சரியில்லைன்னு தோணுது, நீ பாத்துக்க.
சரிம்மா தங்கச்சி.
ஏனே, நீ இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு என் வீட்டுக்கு வந்திருக்கா. என் கையால சாப்பிட்டுட்டு தானே போகணும். அப்பதான் நான் நிச்சயத்துக்கு வருவேன்.
ஆ சரிம்மா, நீ என்ன கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன்.
ஆ சரிண்ணே, வா. ஏங்க, அந்த வெடக்கோழி அடிங்கங்க.
ஆ சரி சரோஜா. மாப்பிள்ள வாங்க, உள்ள வந்து உட்காருங்க. சரோஜா முதல்ல உங்க அண்ணன் காப்பியை கொடு.
ஆ சரிங்க.
என் மவன் இங்க வந்துட்டான். சீக்கிரமா சொத்து வந்துரும். சொத்து எழுதி தரதுல என் மவனுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. ராணிக்கு தான் விருப்பம் இல்ல. அவளோ கூடிய சீக்கிரமே மாறுவா. மவளை இங்க கட்டி கொடுத்த பிறகு சொத்து எழுதி தராமலையா இருப்பா? அதெல்லாம் தானே அவ்வளவு வரும். நிச்சயமா நடத்த போறிய நிச்சயம். இந்த நிச்சயம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்கேன். நான் ஒருத்தி போதும் இந்த நிச்சயத்தை நிறுத்தி காட்டி.
ராணி, ராணி, ராணி,
என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் இப்படி கத்திட்டு இருக்கிய? வந்துட்டு தானே இருக்கேன்.
ராணி, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கா? என் தங்கச்சி வீட்டுக்கு எதுக்கு போனா? அங்க போய் தெருவுல நின்னு சத்தம் போட்டியா?
தங்கச்சி போய் பார்த்தாச்சோ? எல்லாத்தையும் சொல்லிட்டாளா? அப்போ உங்க தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டா இருக்கிய.
நிச்சயத்துக்கு கூப்பிட தான் போனேன்.
என்னது நிச்சயத்துக்கு அவளை போய் கூப்பிட்டீங்களா? நான் அவளை கூட வேண்டாம்னு சொன்னேன்ல. நான் சொல்லியும் கேட்காம அங்க போய் கூட போயிட்டேல, என்ன அர்த்தம்?
என் தங்கச்சி நிச்சயத்துக்கு வரணும்னு அர்த்தம்.
அவ வந்தாலே ஏதாவது பிரச்சனை தான் பண்ணுவா. அவளெல்லாம் போய் உங்களை கூப்பிட சொன்னது யாரு?
ராணி, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி. அவளையும் கூப்பிடாம நான் யார கூப்பிடுவேன்?
எனக்கு இதெல்லாம் பிடிக்கலன்னு சொன்னேன்.
உனக்கு பிடிக்கலன்னா அதுக்காகலாம் என்னை மாத்திக்க முடியாது ராணி. நான் நிறைய விஷயம் உனக்காக மாத்திருக்கேன். பிள்ளைக்கு நிச்சயம் பண்றோம், இதுக்கு கூட என் தங்கச்சியை கூப்பிடக்கூடாதுன்னா அதெல்லாம் என்னால கேட்க முடியாது. என் தங்கச்சி வரதான் செய்வா. எனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு சொந்தம் அவ மட்டும்தான். அதனால அவளையும் கூப்பிட்டுருக்கேன், நெட்ட மாதிரியும் கூப்பிட்டுருக்கேன், மாப்பிள்ளையோட அக்காவையும் கூப்பிட்டுருக்கேன். பிறகு எனக்கு தெரிஞ்ச இன்னும் 2-3 சொந்தத்தையும் கூப்பிட்டுருக்கேன்.
உங்க சொந்தக்காரவி எல்லாருமே ஒண்ணுத்துக்கு ஆவாதவியதான். அது மட்டுமா ஒண்ணுமே இல்லாதவியதான். அவியலெல்லாம் போய் கூப்பிட்டுட்டே நீ பெருமையா சொல்லிட்டு இருக்கிய என்கிட்ட வந்து. எனக்கு அதுல எந்த பெருமையும் இல்ல, அசிங்கமா இருக்கு.
எதுக்கு ராணி இப்படி பேசுறா? எல்லாரும் மனுஷங்க தான், அதை முதல்ல நினைச்சு பாரு.
மனுஷங்களா மனுஷங்க, உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தான் மனுஷங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒண்ணும் இல்லாதவங்க தான்.
இப்படி எல்லாம் பேசாத ராணி, நல்லா இல்ல.
யார கூப்பிட்டு கூப்பிடாட்டியும் கூட நான் வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா உங்க தங்கச்சி போய் கூப்பிட்டுருக்கே பத்தியலா, என்னால அதை தான் ஏத்துக்க முடியல. அவளாலே அவ பையனாலே ஏதாவது இந்த நிச்சயத்துல பிரச்சனை வந்துச்சு, நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் என் தங்கச்சியால எந்த பிரச்சனையும் வராது ராணி. நீ அவளை பார்த்துட்டு பிரச்சனை பண்ணாம இருந்தா போதும். அவளை வரும்போது வாங்கனாது கூப்பிடு.
ஆமா, அவ வரதே எனக்கு பிடிக்கல, இதுல வரவேற்பு வேற. அவளெல்லாம் உள்ளவே விடக்கூடாதுன்னு சொல்லி வைப்பேன் வேணா.
ராணி இப்படி பேசாத ராணி, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி. அவளையே நீ இப்படி ஒதுக்கி வச்சா என்ன அர்த்தம் ராணி? என் தங்கச்சி நம்ம பிள்ளை நிச்சயத்துக்கு வருவா, நீ வரவேற்று தான் ஆகணும்.
எப்பா எனக்கு நிச்சயம் பண்றீங்களா? வேண்டாப்பா, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல.
நீ சொன்னாமா, ஆனா உங்க அம்மா கேட்க மாட்டேங்கால. வேற நான் என்ன செய்ய முடியும்? அதே இல்லை ஏற்பாடும் பார்த்துட்டு இருக்கேன். அதான் மாப்பிள்ளை பார்த்தாச்சுன்னு உனக்கும் தெரியும்லம்மா. கல்யாணம் பண்ணிட்டு அங்க போய் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழுமா, வேற என்ன செய்ய? உங்க அம்மா ரொம்ப பிடிவாதமா இருக்கா.
எனக்கு பிடிக்கலப்பா. அம்மா.
ஏய் மோய மூடு. உன்கிட்ட பிடிச்சிருக்கா பிடிக்கலையேன்னு யார் கேட்டா இப்போ? நான் உன்கிட்ட கேட்டேனா? போகல.
எப்பா நான் படிக்கணும்ப்பா. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இப்ப வேண்டாப்பா, எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்ல. நான் காலேஜுக்கு போகணும்.
இதுக்கு மேல காலேஜுக்கெல்லாம் போக கூடாதுன்னு அப்பவே சொல்லிட்டேனே. என்ன படிப்பு இப்போ? கல்யாணம் முடிஞ்ச பிறகு படிச்சுக்கலாம். இங்க பாரு, குறிச்ச தேதியில உனக்கு நிச்சயம் நடக்கும். நிச்சயம் முடிஞ்ச அடுத்த முகூர்த்தத்துல உனக்கு கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சதும் மாப்பிள்ளை உன்னைய வெளிநாட்டு கூட்டு போயிருவாரு. 6 மாசம் ஆகும்னு சொல்லியிருக்காரு அவரு. ஆனா 6 மாசம் வரைக்கும் காத்துட்டு இருக்க முடியாது. உடனே உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
அம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க? எனக்கு சுத்தமா பிடிக்கலம்மா.
உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையேன்னு நான் கேட்க வரல. எனக்கு பிடிச்சிருக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு. அதனால மாப்பிள்ளை பார்த்தாச்சு, நீ கல்யாணம் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு போயே ஆகணும்.
ராணி, நீ பேசுறது ரொம்ப தப்பா இருக்கு ராணி. பிள்ளைக்கு இஷ்டம் இல்லாம என்ன கல்யாணம்?
இங்க பாருங்க, அவளுக்கு சொன்னதுதான் உங்களுக்கும். இந்த நிச்சயம் குறிச்ச தேதியில நடக்கும். அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம். உடனேயே வெளிநாட்டுக்கு ரெண்டு பேரும் போறாவ. இதுக்கு மேல தேவையில்லாத பேச்செல்லாம் இங்க பேசக்கூடாது. போங்க, உங்க வேலையை போய் பாருங்க.
அப்பா, அம்மா ஏன்பா இப்படி இருக்காங்க? ஏன்பா என்னை புரிஞ்சிக்கவே மாட்றாங்க? எனக்கு கல்யாணம் வேண்டான்னு எத்தனை தடவை தான் சொல்றது? எனக்கு பிடிக்கலப்பா, இப்ப கல்யாணம் பண்ணிக்கவே பிடிக்கல. நான் உங்க கூடயே கொஞ்ச நாள் இருக்கேனே, நீங்களாவது ஏதாவது பண்ணி இதை நிறுத்துங்களேன்ப்பா.
அனுமா, உங்க அம்மாவை மீறி என்னால எதுவுமே பண்ண முடியாதுமா. நீ தாம்மா புரிஞ்சுக்கிடணும். கல்யாணம் பண்ணிக்கம்மா, எல்லாம் சரியாயிரும்.
யாருமே என்னை புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. நான் இந்த வீட்லயே பிறந்திருக்க வேண்டாம், வேற எங்கேயாவது பிறந்திருக்கலாம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு அந்த மாப்பிள்ளையே பிடிக்கல, கல்யாணமும் பிடிக்கல, இந்த வீட்ல இருக்கவும் பிடிக்கல.
சரோஜக்கா, சரோஜக்கா, உள்ள வா செல்லம்மா.
சரோஜக்கா, பூரி பொரிக்க என்ன பேக்கெட் கேட்டிருந்தீல்ல? 2 லிட்டர் எண்ணெய் இருக்குக்கா, இந்தாங்க. சன்ஃபிளவர் ஆயில்க்கா, 1 லிட்டருக்கு 100 ரூபா தந்தா போதும்.
ஆ சரி செல்லம்மா. எதுக்கு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வர, மொத்தமா கொண்டு வர வேண்டியதானே?
இல்லக்கா, மொத்தமா கொடுத்தா கணக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லாம தூக்கிட்டு வர முடியல. அதனால நாங்க கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தே ரூபாய் வாங்கிடுவோம். எனக்கு 100, இவளுக்கு 100 கணக்கு பண்ணிக்கிடுங்கக்கா.
ஆ சரி செல்லம்மா. உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன விஷயம்க்கா சொல்லுங்க.
அது நீ ராசாத்தி அக்கா வீட்டுக்கு தானே வேலைக்கு போறேன்னு சொன்ன?
ஆமாக்கா, அவிய வீட்டுக்கு தான் போறேன்.
செல்லம்மா, அவிய கோணம் இப்ப எப்படி இருக்கு? முன்னாடி மாதிரி தான் இருக்காவளா, இப்ப மாறி இருக்காவளா? நான் பெருசா பழகுனது இல்ல, அவிய குணமே ஆகாதுன்னு சில பேர் சொல்லியிருக்காவ. அதான் கேட்க செல்லம்மா, எப்படி குணம்?
ஏக்கா, முன்னாடி கூட அவிய குணம் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சுக்கா. இப்போ நாங்க வேலைக்கு சேர்ந்த பிறகு அவிய குணம் சுத்தமா ஆகாம போயிட்டு எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு விழுவாவக்கா. எல்லாத்துக்கும் ஒரு ரூல்ஸ் படி அவ கிட்டத்தட்ட உங்க மைனி மாதிரி தான். சரோஜாக்கா, தீபாவளி போனஸ் கூட தரலக்கா. எவ்வளவோ நாங்களும் கேட்டு பார்த்தோம், தரவே முடியாதுன்னு சொல்லிட்டாவே. போனஸ் கூட விடுங்க, ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கூட தரலக்கா.
ஐயய்ய, எதுவுமே தரலையா? அந்த மாதிரி இடத்துக்கா வேலைக்கு போறியே?
சரோஜாக்கா, அது தரல, ஆனா சம்பளம் தராவல்ல. 8000 ரூபாய் சம்பளம் யார் தருவா? அவிய தராவே, அதனாலதான் அங்க போறோம்.
ஆமாமா, 8000 ரூபாய் தரவு வேற, இந்த மளிகை சாமான் வேற உங்களுக்கு தரவில்ல, அதனால லாபம் தான்.
எங்கக்கா லாபம்? இதுக்கும் சம்பளத்துல கொஞ்சம் பிடிச்சுக்கிடியாவே. நிறைய பிடிக்கிறதுல ஒரு 1000 ரூபாய் போல பிடிச்சுக்கிடியாவக்கா. பிடிச்சிட்டு தான் எங்களுக்கு மளிகை சாமானே தாராவே.
அப்படியா? சாமானுக்கு ரூபா பிடிச்சிட்டு தான் தராவளோ?
ஆமாக்கா, குணம் சுத்தமா ஆகாது.
வேற எப்படி மளிகை ஜாமான் நீ விலை குறைச்சு தர?
ஏக்கா, அவிய நிறைய அமௌண்ட் பிடிக்க மாட்டாவ, கொஞ்சமா தான் பிடிப்பாவே. அதனால நாங்க குறைச்சு வித்தாலும் எங்களுக்கு லாபம் தானே. கடையில எல்லாம் இந்த பொருளை கொண்டு போய் கொடுத்தா அதே விலைக்கு எடுத்துக்கிடுவாவே. இருந்தாலும் நீங்க தெரிஞ்சாலாச்சேன்னு உங்ககிட்ட கொடுத்துட்டு இருக்கோம். கடை வேற வச்சிருக்கீங்கல்லக்கா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். கடை நல்லா பெருசா வச்சுட்டீங்கன்னா ஆள் தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை கூப்பிட்டுக்கிடுங்கக்கா, நாங்க ஓடி வந்துருவோம்.
ஆ சரி செல்லம்மா, கண்டிப்பா கூப்பிடுவேன். எங்க அண்ணன் மகளை அவிய மகனுக்கு தானே கட்டி கொடுக்க போறாவலாம், அதான் கேட்டேன் அவிய கோணம் எப்படி இருக்குன்னு.
ஒண்ணுத்துக்கு ஆகாதுக்கா. உங்க அண்ணன் மகளை அந்த வீட்டுக்கு எதுக்குதான் கேட்டு கொடுக்காமல எங்களுக்கும் தெரியல. ராணி அக்காக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல.
உனக்கே தெரியுது, அவியலுக்கு தெரியலையே.
ஏக்கா, உங்களை உங்க அண்ணன் வந்து நிச்சயத்துக்கு கூப்பிட்டாரோ?
ஆமா செல்லம்மா, எங்க அண்ணன் கூப்பிட்டாரு. அதுக்கு பிறகுதான் அங்க கல்யாணம் பேசிருக்க விஷயமே எனக்கு தெரியும்.
ஆமாக்கா, அங்கதான் பேசியிருக்காவ. நாங்களும் கேள்விப்பட்ட இதுக்கு முன்னாடியே. கல்யாணத்துக்கு தான் எங்களை வேலைக்கு எங்க சேர்த்திருக்காவ. கல்யாணத்துக்கு பிறகு நிறுத்திடுவாங்களா?
அப்படியா? அதுக்கு பிறகு யார் வேலை செய்வாங்களா?
அது தெரியலக்கா. அதுக்கு பிறகு எங்களை வேலையை விட்டு நிறுத்திட்டு கார்மெண்ட்ஸ்ல வேலை செய்ய வச்சிருவோம்னாவ. ஒருவேளை வெளியூர்ல போய் எங்கேயும் செட்டில் ஆக போறாங்களா என்னன்னு தெரியலக்கா. ராணி அக்கா வந்தா அப்படிதான் பேசிக்கிடுவா, வெளிநாடு வெளிநாடுன்னு பேசிக்கிடுவாவ.
ஓ அப்படியா, சரி சரி. ஆமா சொன்னாவே.
சரோஜக்கா, வெளிநாட்டுக்கு போற மூஞ்சியலாது என்னமோ சரியில்லக்கா, பாத்துக்கிடுங்க.
போவாவளா இருக்கும், நம்மளுக்கு எதுக்கு அந்த கதை? பணம் இருக்குல்ல, அதனால வெளிநாட்டுல போய் செட்டில் ஆவாவளா இருக்கும்.
என்னமோக்கா, ஆனா கார்மெண்ட்ஸே முடிவாங்களோ?
அதை பத்தி எனக்கு தெரியல சொல்லுமா. எனக்கே கல்யாணம் பேசிருக்க விஷயமே எங்க அண்ணன் வந்த பிறகு தான் தெரியும்.
அப்படியேக்கா, எங்களுக்கு இந்த விஷயம் முன்னாலேயே தெரியும். ராணி அக்கா கூட வீட்டுக்கு வந்து போனவனா பார்த்தேன். அப்பதான் தெரியும் கல்யாணம் பேசியிருக்காவன்னு. உங்களுக்கு தெரியும் நினைச்சிட்டேன்க்கா.
தெரியாது சொல்லுமா, எனக்கு இப்பதான் தெரியும்.
ஏக்கா, அந்த பயலுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு அவிய வீட்டிலேயே அவிய மகன் இருக்கலாம். ஏன்னா ராசாத்தி அக்கா குணம் சுத்தமா ஆகாது, அதுக்குதான் சொல்லி. ஆமாக்கா, அவிய குணம் சுத்தமா ஆவே ஆகாது. எங்களே என்ன பேச்சு பேசியாவ? ரோசா பக்கம் அவங்க கிட்ட சொல்லியிருப்பாங்களே, தனி தட்டு, தனி ஸ்பூனு, தனி பாத்திரம் தான் நாங்க அங்க இருந்து யூஸ் பண்ணணும் பாவே. அது மட்டும் இல்லக்கா, அவிய யூஸ் பண்ற வழியை கூட நாங்க யூஸ் பண்ணக்கூடாது, பின்னாடி வழியா தான் உள்ள வரணும்.
அப்படியா? ரோசா பக்கம் சொல்லிட்டு தான் இருந்தாவே, அதனால தான் நாங்க போவே பிடிக்காம அவிய வேலையை விட்டு நின்னுட்டாவே.
ஆமாக்கா, சுத்தமா ஆகாத குணம். தயவு செஞ்சு உங்க அண்ணன்ட்ட சொல்லுங்க அந்த வீட்டுக்கு கட்டி கொடுக்க வேண்டான்னு. நாங்க சொன்னேன்னு மட்டும் சொல்லிடாதங்கக்கா, அப்புறம் வேலை போயிரும். நீங்களா சொல்ற மாதிரி சொல்லி ஏதாவது நிறுத்த பாருங்க.
நான் சொன்னா எங்க நிறுத்திடுவாவே? எங்க அண்ணனுக்கு இந்த கல்யாணத்தை பிடிக்கல, நிறுத்தினா சந்தோஷம் தான் படுவாரு. ஆனா எங்க மைனி அங்க கட்டி கொடுத்துடணும்னு தலையில தான் நிக்கிதான். அதனால கல்யாணத்தெல்லாம் நிறுத்துறது கஷ்டம் சொல்லுமா.
ஆ சரிக்கா, வேற நம்ம என்ன செய்ய? யார் யாருக்கு எங்க எழுதிருக்கோ அங்கதானே நடக்கும். அதுபடி நடக்கட்டும்க்கா, நாங்க வாரோம்.
ஆ சரி சொல்லுமா, போயிட்டு வா. இப்படி சொல்லிட்டு போறாள்வே, அந்த வீட்டுல போய் கட்டி கொடுக்கணும்னு இருக்கா பாரு, அவியல தான் சொல்லணும். என்னனையோ பேட்டு போட்டோம், பட்டாதான் திருந்துவாவே.